வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லோருக்கும்.
நாங்கள் வலம் புரிகின்ற இன்று ஒரு தகவல் தென்கச்சி கோ.
ம்.
சுவாமிநாதன் அவர்களால் கொடுக்கப்பட்ட இது என்ன இன்றைய நல்லா இருக்கு.
ம். இது
துயர மூட்டைகள், மூட்டை மூட்டை துயர மூட்டையை தானே சுமந்து கொண்டு தீரம், வைக்க இடம் இல்லாமல் எங்கடா வைக்கிற இந்த வேற எங்கண்ட இசையமைப்பு கூட பறவைகளின் ஓசைகள், இதுதான்டா இயற்கை.
ம்.
இதெல்லாம் வெளிநாட்டவர்களுக்கு கேட்க ஆசையாக இருக்கும். கேளுங்கோ, நல்லா இருக்கு பாருங்க. புழுனி கத்துது, இஞ்சாலே அணில் கத்துது. ஏன் இப்போ இந்த புழுனியும் அணிலும் அங்கேயும் ஒற்றுமையாக தான் இருக்கிற ஒரு தடவை காட்டி கொடுத்துருவாங்க.
நாங்கள் வாசிக்கிற டைமில் வந்து கத்த என்ன பின்னால் பேக்ரவுண்ட் மியூசிக் அவங்களாம்.
வந்து கத்துக்கணும், அதை இசையமைக்கணும். ஓ, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. நம்மை போல் ஒரு ஆசாமி, ஏன் அதுக்கு எம்ம போலின்னு சொல்கிறேன், நம்ம போல் ஒரு ஆசாமி, அவன் நம்மை போல கற்பனை செய்தான்.
ம். ம். ம்.
நாம் தான் இந்த உலகத்தில் மிகவும் துன்பப்படுகிறோம், மற்றவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று.
ம்.
வீட்டு வீடு வாயில்படி என்ன, அவன் ஒரு நாள் கடவுளை வேண்டினான்.
ம்.
சுவாமி, இந்த உலகத்தில் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துன்பம் இருக்கலாம், இருந்தாலும் அது எனக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது போல தெரிகிறது.
ம். ம். ம்.
அதனால நீங்கள் எனக்காக ஒரு சின்ன உதவி செய்யணும், ஹெல்பி ப்ளீஸ் செய்தால் போதும்.
ம். ம். ம்.
அது வேறொன்றுமில்லை, என்னிடம் இருக்கும் துயரங்களை வேறொரு தரம் கொடுத்த எடப்பாவி கூட எடுங்கொண்டு சொல்லல, வேறு யார்ட்டையும் கொடுக்க சொல்கிறான். இது பற்றி அதான் எங்களுடைய ஆகண்ட குணம் என்ன.
ம். ம்.
அவரிடம் இருக்கும் துயரங்களை என்னிடம் கொடுத்துருங்கள். ஒரு மியூட்டல் டிரான்ஸ்ஃபர்,
மியூச்சுவலில் மியூச்சுவல்
மியூச்சுவல் மியூச்சுவல் மியூச்சுவல், இது என்ன எல்லாத்துக்கும் இதுக்குள்ளே போச்சு மியூச்சுவல்
இங்கே எனக்கு அவர்றது எனக்கு தந்துட்டு என்ற அவரை கொடுங்க
டிரான்ஸ்ஃபர் என்று வேண்டிக் கொண்டான். அன்று இரவே அவன் ஒரு கனவு கண்டான். வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. அது என்ன சொல்லியது தெரியுமா?
ம்.
மக்களே, எல்லோரும் அவரவர் துன்பங்களை ஒரு பையிலே போட்டு எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம்.
அப்படி எடுத்துக்கொண்டு நேராக இந்த ஊர் எல்லையிலே இருக்கிற கோவிலுக்கு வந்து சேருங்கள் என்று கூறியது அந்த குரல்.
ம்.
சரியோ, ஆஹா, கடவுள் நம் பிரார்த்தனைக்கு செவிசாய்த்து விட்டார் என்று மகிழ்ச்சி அடைந்தான் இவன்.
ம்.
கோயிலில் இவருக்கு என்ன நடக்கும்னு யோசிச்சு விஷயத்தை.
ம். ம். ம்.
உடனே தன்னிடம் இந்த துன்பங்கள் எல்லாம் ஒரு சாக்கு பையிலே போட்டு எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே வந்தான்.
ம்.
தெருவில் இறங்கி நடந்தான். அங்கே பார்த்தால் ஏராளமான ஆட்கள் ஆளுக்கு ஒரு பையை தூக்கி கொண்டு கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். சில பேர் மூட்டை கட்டி தலையிலே சுமந்து கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். இவன் பார்த்தால் இவனுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது.
ம்.
ஏனென்றால் எல்லோரும் வைத்திருக்கும் பை இவனது பையோட பெரிதாக இருந்தது.
ம்.
இவனது பை தான் இருப்பதிலேயே சிறிதாக இருந்தது.
ம்.
இதே நான் கொடுத்துட்டு மற்ற ஆட்ட வாய் தர சொன்னது.
ம்.
இப்போது அவன் மறுபடியும் கடவுளை வேண்டினான். கடவுளே, சூழ்நிலையை கவனித்தால் என்னிடம் இருக்கிற பையே பரவாயில்லை என்று சொல்றது. அதனாலே வேறு பையொன்றையும் மாற்ற வேண்டாம், இந்த பையோடு திரும்ப நான் வீட்டுக்கு போய்விடுறேன், போனால் போதும் என்று நினைத்தான். எல்லோரும் கோயிலுக்கு போய் சேர்ந்தார்கள். கோவிலே அந்த குரல் மறுபடியும் கேட்டது.
எல்லோரும் அவரவர் பைகளை சுவரிலே தொங்க விட்டார்கள்.
ம்
திடீரென்று விளக்குகள் அணையும், மணி அடிக்கப்படும், அதுதான் அடையாளம்.
ம் ம்
அந்த சமயத்திலே இருட்டில் உங்களுக்கு வேண்டிய பையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். வெளிச்சம் வந்ததும் உங்களுக்கு பிடித்த பையை பார்த்து நீங்கள் நிற்கலாம் என்றது அந்த குரல்.
ம்
சொல்லி போட்டுது. எல்லாம் எல்லாம் தொங்க விடுங்கோ, திடீரென்று விளக்கெல்லாம் அணையும், மணி அடிக்கப்படும், அதுதான் அடையாளம்.
லைட்டிக்கல்.
அப்போ பாருங்கொண்டா, திடீரென்று விளக்குகள் அணைந்தது, மணி அடித்தது.
ம் ம் ம்
கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் விளக்குகள் எரிந்தது.
ம்
இப்போது பார்த்தால் எல்லாரும் அவர்கள் பையை இறுக்கமாக பிடித்து நிற்கிறார்கள். இவனும் அப்படியே நிற்கிறான். இவன் மெதுவாக பக்கத்திலே நின்றவரிடம் கேட்டான், ஏன் நீங்கள் பையை கையிலே வைத்திருக்கிறீர்கள், சுவரிலே மாட்டவில்லையா என்றான்.
ம் ம்
இல்லை.
ம்
நீ ஏன் கையிலே வச்சிருக்கிறாயோ, நீ எதுக்காக வச்சிருக்கிறாயோ அதே காரணத்துக்காக தான் நாங்களும் வைத்திருக்கிறோம்.
ம்
நம் கவலைகளை பற்றி நமக்கு ஓரளவாவது தெரியும். ஆனால் மற்றவர்கள் கவலையை நமக்கு பரிச்சயம் இல்லாதது, பழக்கம் இல்லாதது. நமக்கு தெரிந்த கவலைகளை சமாளிப்பது சுலபம். தெரியாத சமாளிப்பதென்றால் மறுபடியும் ஆரம்பத்தில் தொடங்க வேண்டும். அதனால் பழைய நண்பர்களோடு வாழ்வது மேல் என்றான். அதன் பிறகு அவன் தன்னுடைய பைகளே போதும் என்று வீட்டுக்கு திரும்பினான். இது ஒரு பெரியவர் சொல்லிய கதை.
ம்
அதனாலே நம்மிடம் இருக்கும் துன்பங்களைத்தான் பெரியது, அதை இன்னொருத்தரிடம் கொடுத்து மாற்றலாம் என்பது மாற்றுவது என்பது தவறு. சரியோ?
ம்
இதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. இதுதான் நகைச்சுவையாக வரும்.
ம் ம் ம்
என்ன, ஒரு ஊர்லேயே ஒரு நாள் இரவு ஆகாயத்திலிருந்து கடவுள் குரல் கேட்டது.
ம்
இந்த ஊரில் இருக்கும் மக்களிலேயே கொஞ்சம் கூட கவலையே இல்லாத ஆள் யார் என்று எனக்கு தெரியும்.
ம்
அதனாலே எல்லோரும் அவரவர் கவலைகளை ஒரு பையிலே போட்டுக்கொண்டு கோயிலுக்கு வாருங்கள் என்றார் கடவுள்.
ம்
<laughs> உடனே வரிசையாக எல்லோரும் வர ஆரம்பித்தார்கள். எல்லோருடைய கையிலும் பை இருந்தது, சிறிதாகவும் பெரிதாகவும். கவலை இல்லாத ஆள் யார் என்று தேடினார் கடவுள். கடவுளுக்கே சந்தேகம் வந்துட்டான். ஓ, ஒரே ஒரு ஆள் மட்டும் கையில் எதுவும் இல்லாமல் வெறுங்கையை வீசிக்கொண்டு ஜாலியாக நடந்து கொண்டிருந்தான்.
ஆறா ஒருத்தருமே இல்லையாண்டு. ம்
கடவுள் அவனுடன் சென்றார். உனக்கு கவலை இல்லையா என்று கேட்டார்.
ம்
எனக்கு சில கவலைகள் உண்டு என்றான் இவன்.
ம்
எங்கே அதெல்லாம், எங்கே அதெல்லாம் என்று கேட்டார் கடவுள்.
ம் எங்கே அப்போ அதெல்லாம்?
<laughs>
<laughs>
மிஸ்டர் கடவுள், பின்னால பாருங்க, லொரியில வந்துட்டு இருக்கு. ப்ளீஸ் வெயிட், லொரியில வந்துட்டு இருக்குது பாருங்க.
Please wait and see.
Wait and see. கடவுள் என்ன, கடவுளுக்கே கடவுளே எங்களை
First கலங்க வச்சு போடா.
கண்டாங்க வச்சிருவாங்களே, மண்டையை கழுவி விட்ருவாங்க கடவுளுக்கும். என்ன கடவுள் அதான் இருந்தாலும் இறங்காம இருக்கிறாங்க கடவுள். உண்மையாடா, கடவுள் வந்து இவங்களோட கதைக்க வழிகிட்டால் கடவுளை மண்டை புலையாக்கி கடவுளை என்ன நடக்குதுன்னு மறந்து போடுவார்.
ஐயோ.
என்ன ஐயோ கடவுளே, இது என்ன கொடுமை. நல்ல நகைச்சுவை என்ன.
ம்
அப்போ சரி, இன்னொரு தகவல் உண்மையாக ஒரு இதுலேருந்து என்ன யோசிக்கிறீர்கள் மக்கள்?
ம் அதான் கொமெண்ட்ஸில் போடுங்க.
உண்மை கொமெண்ட்ஸில் போடலாம் உண்மை இல்லை.
ம்
மற்றது தயவு செய்து எங்கண்ட துன்பம் எங்களோட இருக்கணும், எங்கண்ட துன்பம் மற்றவண்டையும் போகணும், அவனும் இப்படி துன்பப்படணும்னு ஆசைப்படக்கூடாது.
ம்
அது மனித இயல்பு இல்லை இல்லையே.
எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசைப்படுங்க.
எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், நானும் மகிழ்ச்சியாக இருக்கணும், மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும். மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நானும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இல்லை, நாங்களும் எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் சமூகம் மகிழ்ச்சியாக இருக்குது, சமூகம் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நாடே மகிழ்ச்சியாக இருக்குது இல்லையே.
நாலு நல்லா
அப்போ நாடு மகிழ்ச்சியாக இருந்தால் இப்போ என்ன குறைய நமக்கு? இது இப்போ ரொம்ப பார்த்தீங்கன்னா டும் பும் பண்ணோன்னு நிற்கிறாரு அங்கே இல்லாத நிப்பாட்டி என்ன ஒன்றில் அமெரிக்காவை சந்தோஷமாக்க போகிறாரோ இல்லை அமெரிக்காவை கவலை மூட்டை கட்டப்பட போகிறாரோ ஒன்றும் தெரியுது இல்லை எங்களுக்கு. சரி இல்லையே,
என்ன நடக்க போகுது என்ன? ஆ
என்ன நடக்க போகுது? எனக்கு ரொம்ப பார்க்க பயமாக இருக்குது.
ம்
அங்கால ரஷ்யா பார்த்தா ஒரு பக்கம், இந்தியாவில் உக்ரைனை பார்த்தா ஒரு பக்கம், என்ன எங்களை பார்த்தா இன்னும் ஒரு பக்கம். எங்களை எங்களை இங்கே என்ன நடக்குதுன்றே ஒன்றும் விளங்குது இல்லை அரசியலுக்குள்ள இல்லையே. ஒரு பக்கம் அரசாங்கத்தை வீழ்த்த பார்க்குறாங்க, ஒரு பக்கத்தால் எங்கண்ட அரசாங்கங்கள் எங்கண்ட தமிழ் பக்கம் ஒவ்வொருத்தனை பிரிக்கிறாங்க, பிரிக்கிறாங்க, ஒன்று சேர்றாங்க, அங்கால சுடு போடுறாங்க, இந்தியாவில் அர்ஜுனா டாக்டரை ஒரு பக்கம் வச்சு ஏதோ செய்கிறாங்க.
அங்கே சுடுபடுறாங்க.
என்ன அர்ஜுனா டாக்டர் இப்போ பெரிய பிரபலம் தெரியுமோ?
ம் <laughs> எல்லார்ட்ட மனசுலேயும் அந்த ஆள் இருக்குது என்ன, இப்படி தான் இருக்கணும்னு மக்கள் ஆசைப்பட்டுருக்குறாங்க.
ஆள் ஹீரோ ஆயிட்டு சும்மா இருந்தவனா ஹீரோ ஆக்கி விட்டேன்.
அதே மாதிரி இந்த ஆள் இருக்கிறதோ இருந்ததோட அவர் எல்லாரும் இங்கே மனசுலேயும் ஹீரோ ஆகிட்டார்.
அதுதான் நேற்று சொல்லியிருக்கிறார், நீங்கள் பதிவு செய்து வையுங்க எல்லாத்தையும், இதை பதிவு செய்து வச்சுட்டு பேருந்து ஒரு நாளைக்கு நான் இல்லாட்டியும் கூட அழ வேண்டி வரும் நீங்கள் இல்லை என்னுடைய
ம் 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 இப்போ நாங்கள் நேற்று போட்ட இதுக்கு தெரியல, நாங்கள் போட்டு நாங்கள்
சாதுவாக அதில் ஒன்று வருது. சரி, அப்போ சொல்லியிருக்கிறார் நான் செய்து காட்டுறேன் எல்லாருக்கும் உண்டு செய்து காட்டுவேன்.
என்ன 10,000 பேருக்கு மேலே பார்த்துருக்குறாங்க.
அப்படியே ஆ
ஓ இவர் இப்போ ஆள் யூடியூப் பக்கம் ஆள் குறைவு, இப்போ ஆள் சரியான பிஸி.
எனக்கு ஐயோ இப்போ என்ன பிரச்சனைன்றால் சொல்ல மறந்தோம்.
ம் ம்
அதுக்கிடையில அர்ச்சுனா டாக்டரை விமர்சிக்கிறார்கள் கூடுவா கிடக்குது, எங்களை பேசுகிறானுங்கள், உனக்கு என்ன இந்த இப்படி இல்லை.
ம்
நான் அடே உள்ளதாடாப்பா நான் சொல்கிறேன், என்ன பேசுகிறாங்க?
வேறு என்ன சொன்னாங்களா?
ஓ பேசுகிறாங்க, நீ என்ன அவருக்கு நான் வக்காலத்து வாங்க இல்லை. அடே உலகத்தில் நடக்கிறதான் சொல்கிறேன், உள்ளதானடா சொல்லணும்.
அதானே சொல்லணும்.
இது என்னடா எல்லாத்துக்கும் காலம் தாடா பதில் சொல்லும், இருந்து பார்ப்போம் காலம் பதில் சொல்லும்.
ம் நாங்களும் செய்து ம்
ஒரு மரத்தை நட்டால் அது வளர்ந்துடாப்பா. பப்பாசியை நட்டுப்ப சும்மா சும்மா சிம்பிளாக சொல்லுவோம், பப்பாசியை நாங்கள் உடனே பக்குவாக நடுவோம்.
ம்
நட்டால் அதுக்கு தண்ணி ஊற்றி அது எப்படியோ கொஞ்ச நாள் செல்லும். சென்ற அப்புறம் அது பூக்கைக்கான் தெரியும் இல்லைடா, அது ஆண் பப்பாசியோ அப்போ அதோட இது பலன் இல்லாத பப்பாஜி அவ்வளோதான்.
இனிக்குமா?
சில பேருந்து பார்த்தா விட்டு பார்த்து இவன் லூசு மாதிரி சொன்னான் அன்றைக்கு திரைக்கு அது சரி வராண்டா. அவன் இன்னும் காயாச்சு வடிவா இருக்கு பலன் திரைக்கார தெரியும்.
காய்ச்சது
சும்மா எடுத்த உடனே எல்லாத்தையும் அதுதான் எடுத்த உடனே ஒன்றும் கடன் கிடக்கல.
பார்த்தீங்களா? உதாரணத்தை பார்த்தீங்களா? எங்கண்ட குரூப்லேயும் வந்து நான் இப்போ கனகாலமாக ஒன்றுமே போடுறதில்ல. சே நம்ம வீடியோக்களை சேவைன்னா இப்போ பெரிய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
பார்க்கணும். வாழ்த்துக்கள்.
<laughs>
காலம் பதில் சொல்லும். முருகனின் சின்னாவையும் தேட புரியல்.
ம். <laughs>
அதை சொன்னவங்களும் எங்கடா எங்கடா போட்டாங்களே, அப்போ நாங்கள் இருக்கிறோமோ இல்லையோ அதுவும் தெரியாது.
அவர் சொல்கிற <laughs> சரியா.
சரியோ? ஆனால் காலம் நிச்சயமாக சரியான பதில் தான் சொல்லும்.
காலம்தான் எல்லாத்துக்கும் ஒரு மருந்துன்வார்கள்.
தர்மம் என்றைக்கும் நிலைக்கும், அதர்மம் என்றைக்கும் அழியும்.
ம்.
அதர்மம் ஆடும், முன்னுக்கு நிற்கும், எல்லாம் செய்யும். ஆனால் கடைசியிலே வெல்றது தர்மம், அதர்மம் அழிகிறது உறுதி.
தர்மந்தான்.
அதில் மாற்ற கருத்தே இல்லை இல்லையோ? இப்போ நடக்கிற விளையாட்டுகளை பார்க்கவே உங்களுக்கு தெரியும் அரசாங்கங்கள் எப்படி போய் கொண்டிருக்கோம், அதர்மம் செய்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள், தர்மம் செய்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள் இல்லையே. ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்துட்டுருக்கிறோம். கடவுள் இல்லை என்று நாங்களும் சொல்லக்கூடாது. நானும் முள்ளிவாய்க்கால் பிரச்சனையோட கடவுள் இல்லை என்று யோசிச்சேன். நான் கடவுள் இல்லை போடக்கு என்ன இவ்வளோ பேரும் இப்படி இருக்கிறாங்க, இவ்வளோ பேரையும் கொண்டாங்க என்ன. ஆனால் நின்று தான் விளையாடுறார் போடக்கு என்ன.
ம்.
சரி, நாங்கள் கடவுளும் எங்கள்கிட்ட கோரிக்கையை பார்த்து ஒரு மாதிரி செய்தால் நல்லா இருக்கும் என்ன கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம்.
விட வருவோம் என்ன? ம்.
நன்றி.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.